வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் ஒரு 2 ஏக்கர் நல்ல செழிப்பான வயல். நெல், வாழை, கரும்பு என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு அழகான ஏரியாவில் ஒரு அருமையான வயல். நல்ல ஒரு லொக்கேஷனில் நல்ல பாதையோட அருமையான ஒரு வயல் விற்பனைக்கு வந்திருக்கு. குளத்தம் கரைக்கி ஒட்டி அந்த இடம் இருக்குது. நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். வருஷத்துக்கு 2 பூ விளையக்கூடிய நல்ல வயல். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாபநாசத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் நல்ல ரோட்டடியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குளத்தங்கரையில் 2 ஏக்கரு அழகான இடம் அமைஞ்சிருக்கு. என்ன போட்டாலும் விளையும் ஒரு அழகான இடம். நீங்கள் எடுத்து ஒரு தோப்பாக்கன்னா கூட ஆக்கிக்கலாம். தண்ணி பிரச்சனை இருக்காது. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். நல்ல ஒரு மவுண்டன் வியூவில் ஒரு அழகான இடம். 2 ஏக்கர் செழிப்பான இடம். கரையை ஒட்டி இருக்குது. மொத மதகு தண்ணி இதுக்கு வரும். நல்ல குளம், நல்ல வத்தாத குளம், பெரிய குளம். குளத்தை ஒட்டி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள்.